வணக்கங்க. இது ஒரு கவுண்ட்ரு, வெள்ளாள கவுண்ட்ரு கம்யூனிட்டி சார்ந்தவங்க. நம்ம யூடியூப் பார்த்து வந்து இதனால் வாங்குறது. இப்போ இது பாருங்கள், தம்பி கோகுல். இவரோட பயோடேட்டா பார்ப்போம். கோகுலுங்க, 29/4/2000, இந்தியன், கொங்கு வெள்ளாள கவுண்டர், 6.5, குவாலிஃபிகேஷன் 12th, கோயம்புத்தூருங்க. தம்பி 25,000த்துலேருந்து 27,000 வரைக்கும் சம்பாதிக்கிறாரு. அப்பா நட்ராஜ், கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலில் அம்மா ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாள கவுண்டர் மணமகன். ஆனால் பிசி உட்பிரிவு இருந்தாலும் சம்மதம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589, திருப்பூர் தேவிமணி. ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாலாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.